Siragadikka Aasai serialல இனி எபிசோட்ல அருணுக்கு இது ரெண்டாவது கல்யாணம் அப்படின்னு சொல்லி இப்ப பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா? இப்ப நம்ம அண்ணாமலை இருந்துகிட்டு ஏம்பா நீயே ஒரு போலீஸ் இப்படி பண்ணலாமா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, கொஞ்சம் நான் சொல்றத பொறுமையா கேளுங்க, எனக்கு இது ரெண்டாவது கல்யாணம் தான், என்னோட மொத கல்யாணமும் சீதாவோட தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்றாப்ப. இதை கேட்ட உடனே யாருக்கும் ஒண்ணுமே புரியவே இல்லை. கொஞ்ச நேரத்துல எங்க ரெண்டு பேருக்குமே ஆல்ரெடி ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்றாப்ல. இதை கேட்ட உடனே முத்து வந்து பாத்தீங்கன்னா நம்பவே இல்லை. கடைசியில சீதாவும் ஆமா எங்களுக்கு ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்ட உடனே அங்க இருக்கிறவங்க எல்லாருமே கோவப்படுறாங்க. முத்துவுக்கு பயங்கர கோவம். இவ சின்ன பொண்ணுன்னு நான் நினைச்சேன், ஆனா பரவாயில்ல, என்னையே வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன், என் சம்மதம் இல்லாம கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு டைலாக்கெல்லாம் அடிச்சுட்டு இப்படி கமுக்கமா வீட்டுக்கு தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டல, என்னைய ஏமாத்தினா பரவாயில்ல, உன் அம்மா உன் அக்கா இவங்க எல்லாத்தையுமே ஏமாத்திருக்கல அப்படின்னு சீதாவையும் மென்ஷன் பண்ணியே சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம முத்து. ஏன்னா கடைசியில தானே சீதா தான் இந்த கல்யாணத்தையே பண்ணி வச்சாங்கன்னு தெரிய வரப்போகுது. ஸோ நீ எப்படி உன் அக்காவெல்லாம் ஏமாத்தலாம் அப்படிங்கிற மாதிரி முத்து கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கும் போது கடைசியா போலீஸுக்கிட்ட போயிட்டு அந்த பொண்ணை ஏமாத்தி எப்படியோ கல்யாணம் பண்ணிக்கிட்டல அப்படின்னு அருண் கிட்ட கேட்கும்போது அருண் சும்மா தான் இருக்கிறாப்புல. ஆனா அருணோட ஃப்ரெண்டு இருந்துகிட்டு நாங்க ஒன்றும் ஏமாத்திலாம் கல்யாணம் பண்ணிக்கல, நான் தான் இந்த கல்யாணத்துக்கு சாட்சி கையெழுத்து போட்டேன் அருண் சார்பா, சீதா சார்பா உன் மனைவி மீனா தான் கையெழுத்தே போட்டாங்க அப்படின்னு சொன்ன உடனே ஆரம்பத்துல முத்து நம்பவே இல்லை. வேற வழியே இல்லை, மீனா ஒத்துக்கிட்டு தானே ஆகணும். மீனா கையெடுத்து கும்பிட்டு ஆமா நான் தான் வந்து பாத்தீங்கன்னா கையெழுத்து போட்டேன், எனக்கும் இந்த கல்யாணம் நடந்தது தெரியும் அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் முத்து வந்து பாத்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆகுறாங்க. பக்கத்துல நின்ன மனோஜ், ஏய் என்னைய அடிக்கடி நீ கேன கேனன்னு சொல்லுவல்ல, இப்ப நீ தாண்டா கேன அப்படின்னு மனோஜ் வேறையா முத்துவை வெறுப்பேத்தி விட்டுறாரு. இதை கேட்டதுக்கு அப்புறம் முத்து சும்மா இருப்பாப்பிள்ளையா, அப்ப நான் ஒரு மூணாவது மனுஷனாதான் நீங்க எல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இனிமேக்கு இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு முத்து அந்த கல்யாணத்தை விட்டே கிளம்பிடுறாரு. நீங்க கல்யாணத்தை நடத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாப்ல. இப்ப சீதாவோட அம்மா வந்து பாத்தீங்கன்னா முத்து இல்லாம நானும் இந்த கல்யாணத்துல இருக்க மாட்டேன் அப்படின்னு போய் உக்காந்துடுறாங்க. முத்து வந்தாதான் இந்த கல்யாணம் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி போயிடுறாங்க. இப்பொழுதைக்கு இந்த கல்யாணம் தடைப்பட்டு அப்படியே நிக்குது. ஸோ இப்ப அருண் வந்து ஏன்டா ரிஜிஸ்டர் மேரேஜ் பண்ணது சொன்னதுதான், எதுக்கு சீதாவுக்கு மீனா கையெழுத்து போட்டாங்கன்னு சொன்ன அப்படின்னு கேட்கிறப்ப, ஆமா அந்த முத்து உன்னை அவ்வளோ அவமானப்படுத்தினா அதனால தான் எனக்கு ரோசம் வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்ப எப்படியாச்சும் முத்துவை மறுபடியும் கூட்டிக்கிட்டு வரணும், அதுக்கு தான் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. சீதா இருந்துகிட்டு நானும் உன் கூட வரங்கா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா மீனாவோட கிளம்ப போறாங்க. ஆனா இந்த முத்து வந்து நேரா ஒயின் ஷாப்புக்கு தான் வராப்ல. கூட செல்வமும் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவோ அட்வைஸ் பண்ணி பாக்குறாப்ல.
செல்வத்தை வந்து நீ போடா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சிடறாப்புல. செல்வம் வேற வழியே இல்லாம மறுபடியும் கல்யாண மண்டபத்துக்கே வராப்புல. கல்யாண மண்டபத்துக்கு வந்து நம்ம சீதாவும் மீனாவும் முத்துவை தேடி போறாங்க இல்லையா? ஸோ முத்து எங்க இருக்கான் அப்படிங்கிற விஷயத்த நம்ம செல்வம் தான் சொல்றாப்புல. அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.